கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். அப்பொழுது கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டு வெளியில் இருந்த தன் சகோதரர் இருவருக்கும் அறிவித்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை படிக்கும் போதெல்லாம் நான் அதிகமா யோசித்திருக்கிறேன். கானான் உண்மையில் சொன்ன போனால் நன்மை தானே செய்திருக்கிறார். அதாவது திராட்சை தோட்டத்தை வைத்து அதில் இருக்கிற திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டது நோவாவின் தவறு. அதுவும் அல்லாமல் தன் வஸ்திரம் விலகி இருப்பதை கூட அறியாத அளவிற்கு குடித்திருந்தது அவனுடைய தவறு. அதை இந்த கானான் பார்த்து விட்டான், உண்மைதான். அவன் போய் தன் சகோதரர்களிடத்தில் சொன்னதினால் தானே அவர்கள் வந்து தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். அப்படி இருக்கும்போது ஏன் கானான் சபிக்கப்பட்டவன் என்று நான் அநேக முறை யோசித்திருக்கிறேன். ஆனால் ஒன்றை கவனித்து பாருங்கள், அவன் பார்த்ததில் தவறு இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் ஆராய்வதை விட பார்த்தவுடன் அவன் என்ன செய்திருக்க வேண்டும் தெரியுமா? அவன் முதலாவது அந்த நிர்வாணத்தை மூடியிருக்க வேண்டும். அதை செய்ய தவறிவிட்டான். அது மாத்திரமல்ல, அதை எல்லாரிடத்திலும் போய் சொன்னான். இதுதான் அவன் சபிக்கப்படுவதற்கு காரணம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில காரியத்தில் நாம் சபிக்கப்பட்டு போவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய உறவினர்களா இருக்கலாம், கணவன் மனைவியா இருக்கலாம், அல்லது சொந்தக்காரர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம். அப்படி அவர்களிடத்தில் ஏதேனும் குறைவுகளோ அல்லது தவறுகளோ காணப்பட்டால் நாம் என்ன செய்கிறோம் என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த கானானை போல அவர்கள் குறையை பார்த்துவிட்டு அவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்று மற்றவர்களிடத்தில் போய் சொல்லிக் கொண்டிருக்கிறோமா? அல்லது குறையுள்ளவர்களாய் இருந்தாலும் அவர்களிடத்தில் அநேக காரியங்கள் தவறாய் இருந்தாலும் கூட அவர்களிடத்தில் இருக்கிற ஒரு சில நன்மையை நினைத்து அந்த குற்றத்தை மூடுகிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, அன்றைக்கு சேமும் யாபேத்தும் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்க்காதபடிக்கு அவர்கள் வஸ்திரத்தை கொண்டு வந்து தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு அநேக குடும்பங்களில் பிரிவினைகளும் பிரச்சனைகளும் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த கானானை போல சில ஆட்கள் தான். அவர்கள் செய்கிற சில தவறு, அதாவது ஒருவரிடத்தில் இருக்கிற குறைகளை குற்றங்களை கொண்டு போய் மற்றவர்களிடத்தில் சொல்லும் போது அது உண்மையா பொய்யா என்று எதையும் யோசிக்காமல் அநேக நேரத்தில் அந்த எதிர்த்தரப்பில் இருக்கிறவர்கள் அநேக காரியங்களை செய்து விடுகிறார்கள். ஆனால் இந்த இடத்தில் சேமும் யாபேத்தும் ஞானமாய் செயல்பட்டார்களே. இன்றைக்கு நாம் எப்படி செயல்படுகிறோம்? நம்முடைய குடும்பத்தில் அல்லது நமக்கு பிரியமானவர்களிடத்தில் ஏதேனும் குறைவு காணப்பட்டால் அதை மூடி மறைக்கிறவர்களாய் இருக்கிறோமா, அல்லது எல்லாருக்கும் அதை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு வெளிப்படுத்தின கானான் சபிக்கப்பட்டவன், மறைத்த சேமும் யாபேத்தும் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாயிருந்தார்கள். தேவன் அவர்களை விருத்தியாக்குவார் என்று அன்றைக்கு நோவா ஆசிர்வதித்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்பு சகல பாவங்களையும் மூடும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு உண்மையாகவே உங்களிடத்தில் அன்பு இருக்குமானால் நிச்சயம் நீங்கள் மற்றவர்களிடத்தில் உங்களுக்கு பிரியமானவர்களுடைய குறையை சொல்ல மாட்டீர்கள். நீங்கள் அப்படி சொல்வதனால்தான் அநேக நேரத்தில் சபிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அநேக நேரத்தில் நமக்கு சாபம் என்று சொன்னால் நம் பெற்றோர் என்ன செய்திருப்பார்களோ, அதற்கு முன் தலைமுறையினர் என்ன செய்திருப்பார்களோ என்று யோசிக்கிறோமே. நாம் இப்படி மற்றவர்களுடைய குற்றத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோமா என்று என்றைக்காவது யோசித்திருக்கிறீர்களா? இன்றைக்கு யோசித்து பாருங்கள். அப்படி நீங்கள் செயல்பட்டு கொண்டிருப்பீர்கள் என்றால் அந்த காரியத்தை நிறுத்தும் வரை நான் நிச்சயமாய் சொல்லுகிறேன், நீங்கள் ஆசிர்வதிக்கப்படவே முடியாது. அதுவே நீங்கள் உங்களுடைய குற்றங்களை, ஆண்டவரே நான் செய்தது தவறுதான், அவர்கள் எனக்கு துரோகம் செய்தார்கள் உண்மைதான், அதை நான் மற்றவர்களிடத்தில் சொல்லாமல் இருப்பதற்கு எனக்கு கிருபை தாரும், மற்றவர்களுடைய குற்றத்தை மூடுகிற கிருபையை எனக்கு தாரும் என்று நீங்கள் ஜெபித்து உங்களை அர்ப்பணிப்பீர்கள் என்றால் இதுவரை நீங்கள் சபிக்கப்பட்டிருந்த எல்லா காரியத்திலும் ஒரு ஆசிர்வாதம் வருவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.